அரவணைப்பு. இது ஒரு குடும்ப கதை. மூடிய கைக்குள் அழகான மிருதுவான ஒரு பறவை. அதை அழுத்தி பிடித்தால் உயிர் போகும், திறந்துவிட்டால் பறந்துவிடும். இரண்டும் கூடாது. என்ன செய்ய போகிறோம்? பறவைதான் இன்றைய இளைய சமுதாயம். வீடே அமளி துமளி பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கு +2 ரிசால்ட். பிற்பகல் 12 மணி முதல் மது கம்ப்யூட்டர் முன்பு உட்கார்ந்து விட்டான். அம்மா ஜீவா காலை 7 மணிக்கு புறப்பட்டு இந்த நிமிடம் வரை 9 கோயில்கள் சுற்றியாகிவிட்டது. அப்பாவும் கெஞ்சி கூத்தாடி அரை நாள் லீவு போட்டுவிட்டு வீட்டிற்கு வர வீடே ஒரே பரபரப்பு. மதுவின் தங்கை பானு இன்டர்நெட்டில் புகுந்து தேடுவதற்குள் மதுவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. 3 அடிக்க 10 நிமிடங்கள் ரிசால்ட் தெரிந்துவிட்டது. கூடவே மதிப்பெண்களும் 77%. அம்மாவின் முகம் தொங்கிவிட்டது. இதை வச்சுக்கிட்டு எப்படி கவுன்சிலிங் போகிறது? 90 தாண்டினவனுக்கே இடம் இல்லையே. அப்பா படக்கென, நீ மேத்ஸு கெமிஸ்ட்ரி ரெண்டும் சரியாக செய்யலை, அப்போவே நான் சந்தேகப்பட்டேன். அந்த நேரத்தில் ஆஸ்பத்திரி அது இதுன்னு உங்கள் அம்மா படுத்தின பாடு, குழந்தைய எங்கே படிக்க விட்டோம்? எதுக்குடி எங்கள் அம்மா வழுக்கிற? உடம்புக்கு வந்தால் தூக்கி வெளியில் போட முடியுமா? உன் தங்கவை பார்த்துக்க கூடாதா? சண்டை வலுத்தது, வாக்கு தடித்தது. அழுகையில் முடிய பானு கம்ப்யூட்டரில் வேறு பகுதிக்குள் நுழைந்தாள். மது சட்டையை மாட்டிக்கொண்டு தெருக்கோடிக்கு வர நண்பர்கள் கூட்டம். இவனை விட அதிகம் பெற்றவர்கள் மூவர், குறைந்தவன் ஒருவன். காலேஜில் சீட் கிடைக்குமா மது? வேண்டாம், எனக்கு இன்ஜினியரிங் போக விருப்பம் இல்லை. நான் சாதாரண BA BSc சேர்ந்து மியூசிக் விஷுவல் கம்யூனிகேஷன் பிளான் பண்ணுறேன். நான் தப்பிச்சேன். கமாண்டா, நமக்கு விருப்பமானதை வீட்டில் விட மாட்டாங்க. அவங்க ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு நமக்கு மேலே திணிச்சா என்ன அர்த்தம்? பிள்ளைகளின் ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்கால நம்பிக்கைகள் காரசாரமாக போக்குவரத்து டீசலோடு கலந்தன. அடுத்து வந்த 4 நாட்களும் காலை 6 மணிக்கு அப்பா அம்மா இருவரும் வெளியே போனால் இரவுதான் வீடு திரும்புவார்கள். கல்லூரியில் இடம் தேடும் பரபரப்பு. அந்த வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு இருவரும் வந்தார்கள். உனக்கு பயோடெக் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் கோர்ஸுக்கு ஒரு சீட் படித்தாச்சு, இந்தா அப்ளிகேஷன், கையெழுத்து போடு, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம். அப்பா, அது என்ன கோர்ஸ்? என்னடா கேள்வி இது? +2 பயாலஜி எடுத்தவன் இந்த கேள்வியை கேட்கலாமா? வேண்டாம்மா, எனக்கு அதில் நாட்டம் இல்லை. அம்மா சீறி கொண்டு வந்தாள். என்னது நாட்டம் இல்லையா? விளையாடுறியா? 2 பேரும் 4 நாளாக அலைஞ்சி திரிஞ்சு பணம் புரட்டியிருக்கோம். கேபிட்டேஷன் 3 லட்சம் தவிர பீஸ் புக்கு எல்லாம் 1.25 வரும். 4.25 லட்சத்துக்கு வட்டி என்ன தெரியுமாடா உனக்கு? அவனுக்கு என்னடி தெரியும்? விதவிதமாக உடுத்தவும் தின்னவும் தெரியும்.
இன்னும் கொஞ்சம் உழைச்சிருந்தா மெரிட்டில் சீட் வாங்கியிருக்கலாம். அம்மா, பணம் கட்டியாச்சா? நாளைக்கு. ஏன்? வேண்டாம்மா, எனக்கு நாட்டமில்லாத ஒரு படிப்புக்கு நீங்கள் கடன் வாங்கி கஷ்டப்படணுமா? இதில் நாளைக்கு என்னால் தேர முடியலன்னா அதுக்கும் திட்டுவீங்க. என் விருப்பம் கேட்க மாட்டீங்களா? நம்ம விருப்பம் கேட்குற பழக்கமே அவங்களுக்கு இல்லையேடா மது. நிறுத்திடி, என்ன வாய் நீளுது? அம்மா, நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறேன். படிச்சுட்டு டிவி சினிமான்னு சான்ஸ் தேடி அலைய போறியா? தப்பில்லையே, செய்கிற தொழிலை விரும்பி செஞ்சால் அதில் பெரிய ஆளாக முடியாதா? இதை பாரு மது, உன் எதிர்காலம் பளிச்சுன்னு இருக்கணும். உங்கள் ரெண்டு பேரையும் சமூகத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். அவங்ககிட்ட என்னடி பேச்சு? நாளைக்கு பணத்தை கட்டுறோம், சம்மந்தப்பட்ட புஸ்தகங்களை வாங்கி கொடு. காலேஜ் திறக்கிற வரைக்கும் சுத்தமாக உட்காந்து படி. உருப்படாத கூட்டத்தை இனி உள்ளே சேர்க்காத, உன்னை உயர்த்திக்க பாரு. இருவரும் சராமரியாக அவனது பல தப்புக்களை மட்டுமே சுட்டிக்காட்ட அதனால் கருத்து வேறுபாடு உண்டாகி திரும்பவும் சண்டை. காலிங் பெல் அடித்தது. மது கதவை திறந்தான். பெட்டியுடன் மதுவின் பாட்டி, அப்பாவின் அம்மா சாவித்ரி உள்ளே நுழைந்தாள். பாட்டி வா வா. ரெண்டு குழந்தைகளுக்கும் ஓடி வந்து பாட்டியை கட்டி கொண்டன. வாம்மா என அப்பா அழைக்க அம்மாவின் முகத்து சிரிப்பு உடனே மறைந்தது. எனக்கு வெளியில் வேலை இருக்குது என அம்மா புறப்பட, அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு உட்கார வச்சு பேச, உங்கள் அம்மாவை நீங்களே கவனிச்சுக்கங்க, எனக்கு பொறுமைல்ல போய்விட்டாள். பாட்டி தான் வாங்கி வந்த பொருட்களை பேரப்பிள்ளைகளுக்கு தந்துவிட்டு கொஞ்சினாள். சென்ற வாரம் வரை பாட்டி இங்கே தான் இருந்தா. பாட்டி இருந்தவரை குழந்தைகளுக்கு ஆதரவாக இருந்தது. மனக்கசப்புக்கள் அதிகமாகி விவாதம் வலுத்து ஒரு கட்டத்தில் பாட்டி ஒரு ஆன்மீக இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு தியானம், யோகா, தெய்வ சிந்தனை, சேவை என முழுமையாக திசை மாறி வெளியேறிவிட்டாள். ஆனாலும் குடும்ப பாசம் போகவில்லை. வருடத்துக்கு ஒரு முறை வந்து 4 நாட்கள் பேரப்பிள்ளைகளுடன் இருந்துவிட்டு போவாள். தனியாக மதுவை அழைத்தாள். ரிசால்ட் வந்ததா ராஜா? மது சகலமும் சொல்லி அழுதுவிட்டான். பானுவும் அவள் பங்குக்கு விடவில்லை. காலையில் போனால் 2 பேரும் ராத்திரி வராங்க பாட்டி. வீட்டுக்கு வர்ற நேரத்தில் சண்டை பிரச்சனை, சரியாக சமைக்கிறது கூட இல்லை. சனி ஞாயிறு 2 பேருக்குமே லீவு. வீட்டில் இருக்கக்கூடாதா பாட்டி? ஏதாவது ஒரு வேலை, வெளியில் போயிடுறாங்க. நீ இருந்தப்ப நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் பாட்டி. இப்போ அனாதைக மாதிரி ஃபீல் பண்ணுறோம். கேட்டால் உங்களை வசதியாக வாழ வைக்கத்தானே நாங்கள் இந்த ஓட்டம் ஓடுறோன்னு சொல்கிறாங்க. பானு புலம்பி தள்ளினாள். எங்கள் விருப்பத்துக்கு படிக்க முடியல, ஃபோனில் பேச விடுறதில்ல, நண்பர்கள் வந்தால் நிற்க வச்சு விசாரணை நடத்துகிறாங்க, எல்லாத்தையும் சந்தேக கண்களோட குற்றப்பார்வையாக பார்க்குறாங்க பாட்டி. கேட்டால் 2 பேரும் வாலிப வயசுக்கு வந்தாச்சு, உங்களை கண்காணிக்கிறது எங்கள் கடமைன்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் உபதேசம் கேட்டு காது கட்டையாக ஆகி போச்சு பாட்டி. நீ ஏன் இங்கேருந்து போனேன்னு இப்போ தான் புரியுது பாட்டி. உனக்கே முடியலன்னா நாங்கள் எப்படி சமாளிப்போம் சொல்லு. பாட்டி அதிர்ந்து போனாள். இந்த கால பிள்ளைகளுக்கு குடும்ப பாசமே இல்லைன்னு வாய்க்கு வாய் பேசுகிறாங்க பாட்டி. ஒரு நாளாவது எங்கள் தேவைகளை கேட்டு எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக இவங்க வாழ்ந்துருக்காங்களா? எல்லா அப்பா அம்மாங்களுமே இப்படித்தானா பாட்டி? வீட்டுக்கு வரவே பிடிக்கல பாட்டி.
பாட்டியால் பேசவே முடியவில்லை. சரி, ராத்திரி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் பேசுகிறேன். வேண்டாம் பாட்டி, நீ பேசுனா அம்மாவுக்கு பிடிக்காது. வேற எப்படி நான் உங்களுக்கு உதவ முடியும் மது? அவங்க சொல்கிற படிப்பை என்னால் படிக்க முடியாது பாட்டி. ஆனால் படிக்கலைன்னா அவங்களும் விட மாட்டாங்க. அதனால் அவங்க வரட்டும் சொல்கிறேன். இரவு அனைவரும் கூடிவிட்டார்கள். நான் காலேஜுக்கு போகலை. போகாமல் சோத்தை தின்னுட்டு வீட்டில் தூங்க போறியா? இருங்கம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் பாரமாக இருக்க போகிறதில்ல. நாங்களும் பாட்டி கூடயே ஆசிரமம் போக போகிறோம். என்னது, தியானமும் சேவையும் ஆசிரம வாழ்க்கையும் இந்த வயசுலையா? பைத்தியமாடா நீங்கள் ரெண்டு பேரும். உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? சாரிம்மா, அன்பையும் அமைதியும் தேடி நாங்கள் போகிறோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் என்னடா குறை வச்சோம்? ஏசியும் காரும் தான் சந்தோஷம்னு நீங்கள் நினச்சா அதெல்லாம் புற சந்தோஷங்கள். மனசுன்னு ஒன்று இங்கே இருக்குது, அதை ஏன் யாருமே புரிஞ்சிக்கல? பானு, துணிகளை பெட்டியில் எடுத்து வை. மது என அம்மா அலறினாள். அம்மாவின் கண்களில் அதிர்ச்சி. பாட்டி குறுக்கிட்டாள். பயப்படாதீங்க, குழந்தைங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு வரமாட்டாங்க. படிப்பும் எதிர்காலமும் அவங்க விருப்பம். ரொம்ப அழுத்தி பிடிக்காம அவங்க போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிங்க. நீங்கள் அரவணைச்சா குழந்தைங்க எப்பவும் உங்கள் கைக்குள்ளே தான். இருவரும் இப்போது எதிர்க்கவும் இல்லை, சண்டை போடவும் இல்லை. உணரத் தொடங்கிவிட்டார்கள். இனி மதுவுக்கும் பானுவுக்கும் அரவணைப்பு நிச்சயம் கிடைக்கும்.